எங்கே போகிறோம்?
சொல்லுங்க நீங்க தான்.
நாங்கள் வந்து இன்னைக்கு எங்களோட லண்டன் அம்மாவோட ஒரு ஷாப்பிங் போக போகிறோம்.
அதில் ஒரு திடீரென ஒரு விஷயம் நடந்துச்சுது.
கொஞ்சம் எதிர்பார்க்காத ஒரு விஷயமா போயிட்டு அதான் எனக்கும் நான்
அது அதுவும் சற்றும் எதிர்பார்க்காத ஒரு தருணமாக மாறிட்டு ஃபைனல். உண்மைக்குமே வந்து லண்டன் அம்மாவுக்கு பெரிய ஒரு நன்றி சொல்லணும். ஏன்னா நாங்கள் அணுவை இந்த மாலை நேரத்தில் அணுவை வந்து பெரிய ஒரு சர்ப்ரைஸ் பண்ணிட்டா.
கண்டிப்பா உண்மைதான். நான் சற்று எதிர்பார்க்க எனக்கே ஒரு மாதிரி இருக்கு பார்க்க. அதையும் விட அதுதான்.
கடைக்கு தானே வந்தவா. அப்போ நகைக்கடையில் நகைகள் வேண்டி கொண்டு போவா. அப்போ வழியில் யாரும் கதைச்சிடாமல் நாங்கள்.
அனைவருக்கும் வணக்கம். நான் நானும் இவர் விளையாடுறேன்
நான் சாரு, நான் அக்ஷயங்குட்டி. அதாவது வந்து இந்த உஷாமா இப்போ தற்சமயம் போய் கூப்பிட்றானவர் அஜய்.
அஜயன்
அஜய் குட்டி என்று கூப்பிட்டா தான் தெரியுமே. நான் அஜய் குட்டி எப்படியே யோசிக்கிறேன். மாலை நேர ஷாப்பிங் தானே, அவருக்கு வந்து நித்திரையும் வந்துட்டுது.
நித்திர வந்து நான் அவ்வளோத்துக்கு கொல்ல மாட்டார்.
என்ன
என்ன அம்பிக்குட்டி?
அப்போ எங்கே போக போகிறோம் மேடம்? திடீர்னு நான் கூப்பிட்டீங்க என்ன அப்படின்னு சொல்ல மாட்டேன்.
நான் உங்களை தான் முதல்.
மதியம் பிடிச்சே நிற்கிறேன் என்ன.
ம் எங்கே போகிறோம்?
ஓ சொல்லுங்க நீங்கள் தான்.
நாங்கள் வந்து இன்னைக்கு எங்களோட லண்டன் அம்மாவோட ஒரு ஷாப்பிங் போக போகிறோம்.
மாலை நேரத்தில் ஷாப்பிங் வந்து அம்மா போகிறதுக்குரிய நாட்களும் கொஞ்சம் நெருங்கி கொண்டு வந்துட்டு அதனால நான் ஒரு சில பொருட்கள் எல்லாம் வேண்டணும்.
மாலை நேரத்தில்.
ஒரே சிரிப்பாக கிடக்குறாங்க அன்னைக்கு.
ஓ மர ஓகே. அப்போ ஷாப்பிங்கு வளர்க்கிட்டு நிற்கிறோம். இப்போ அம்மா வந்து என்ன தூக்கிட்டாங்க முள்ளுக்கு. ஆட்டோ வந்துட்டு ஆட்டோலாம்
கடவுளுடைய வீடியோ.
சரி, ஆட்டோ வந்து வெளியால் வெயிட் பண்ணி கொண்டிருக்கு. நாங்கள் இப்போ வழுக்கிட்டுட்டோம். இப்போ நாங்கள் போக போகிறோம்.
ம்
நீங்களும் என்ன எங்கே போகிறீங்க? மாலை எல்லாம் மட்டும் கொண்டு
நாங்கள் வெளியில் போனால் மாலை போட்டுருவோம்.
நீங்கள் கொஞ்சம் மாடல் தானே என்ன
அப்படி இல்லை, இது பாதுகாப்பு. ஏசப்பா எங்களுக்கு போக்கிலும் மரத்திலும் எங்களை பாதுகாப்பு.
ஏசப்பா விநாயகுட்டி நாஞ்சி வழியாக பார்க்குறது. நாங்கள்லாம் போ தனியே இல்லை.
என்ன சொல்ல வர இப்போ?
சரி ஓகே. அப்போ நாங்கள் எல்லாம் வழுக்கிட்டு போ.
ஆ இப்போ நாங்கள் எங்கே வந்து நிற்கிறோம்னு சொன்னால் எங்கள் அம்மா வீட்டுக்கு முன்னால் இருக்கான நான் நாவுக்கடை சிவானா கடைன்னு சொல்லிட்டு இப்போ அங்கே வந்து அம்மா வெள்ளி வந்து கொடுத்து போட்டு அதே நேரம் அம்மாவுக்குரிய டிசைன் வெட்டி எல்லாம் வேண்ட போகிறோமா.
சிவானடை வட்டி
இப்போ முதலாவதாக என்ன செய்துட்டேன், கல்யாண வெள்ளி பார்த்து.
சரியா?
ஆனால் வந்ததுக்குரிய அம்மா முதலாவது வேலை எங்களோட அம்மா சந்திச்சுட்டா.
ஓ
சந்திச்சு கதைச்சிட்டு அதுக்கப்புறம் அப்போ அம்மாவுக்கு நான் குளிச்சுட்டு போகலாம்னு சொல்ல அம்மா உங்களை பார்த்தே பெரிய சந்தோஷமாங்க எங்களுக்கு. அப்போ அதனாடி அது இருக்கட்டும் பண்ணிட்டு இப்போ கடை பூட்டுறக்காண்டி நாங்கள் உள்ளுக்கு வேலை வேலை பார்க்குறோம்.
நான் கடை.
என்ன ஆ நீங்கள் வர போகிறீங்களா?
ம் ஓ நாங்கள் வேலை போகிறோம்.
வாங்கோ தம்பி குட்டி என்னமா அன்னைக்கு தானே எல்லாரும் வெயிட்டிங்க.
தம்பி குட்டி நீ எந்த காது.
அந்த தம்பி குட்டியை பாருங்க அப்படியே.
யாது நாங்கள் வந்து இப்போ காவல்.
நீங்க காவல்காரங்க, நாங்கள் மெட்டி பார்த்துட்டு வரோம்.
இப்போ அம்மா வந்து நகைக்கடைக்கு தானே வந்தவா.
என்ன
அப்போ நகைக்கடையில் நகைகள் வேண்டி கொண்டு போவா. அப்போ வழியில் யாரும் கத்துறாமல் நாங்கள் காவலுக்கு வந்து நிற்கிறோம். ஆ வினோங்க ஹலோ அண்ணா மறந்துட்டேன். ஓகே, அப்போ அம்மா வந்து அம்மாவுக்குரிய அந்த மெட்டியல் போட்டோம்னு சொல்லி வந்தவா. இந்த மெட்டியை வேண்டி கொண்டு ரெண்டு வந்தா அப்புறம் நாங்களும் போவோமா.
இதுதான் சொல்லுங்க, அப்படியே இருக்கு காய்ச்சலங்க.
சிலுங்க
அதாவது வந்து அம்மா தானே கெடுத்த காய்ச்சலங்க.
சலங்க சலங்க ஏஞ்சலுக்கு
ஓ அந்த காது கடு இல்ல, அவங்க அம்மா அந்த அம்மா கெடுத்தவன்.
அம்மா போகுது
ஓ அது அழகா இருக்கு. வீயும் தானே காய்ச்சலங்க வந்து இல்ல வீ கணக்கு நல்லா இருக்கு.
சின்ன மாதிரி கிடக்கு, நல்லா இருக்கும், சிம்பிளா இருக்குண்ணே.
தானே வெள்ளியை கொடுத்து காய்ச்சலங்க எடுக்கிறேன்.
உங்களுக்கு வேணுமோ?
ஆஹா, நான் கட்டுறையில காய்ச்சலங்க எல்லாம். சரி, நான் கொடுத்துட்டு வரட்டேன்.
எடுக்கலையே இப்போ.
இல்ல இல்ல, அம்மா அதை எடுத்தவன். அம்மாட்ட கொடுக்க போறேன், போட போறா காது.
நாடா இப்போ காட்ட வந்த நீங்களே
ஓ காட்ட வந்தேன். நிறைய காய்ச்சலங்க இருக்காங்க.
என்ன விலையான்னு சொல்லிடு.
என்ன விலை எனக்கு கேட்டு தந்துடுவாங்க. இந்த கிராண்ட் கணக்கு சொல்றேன், எனக்கு விளங்கல. அந்த கிராண்ட் கணக்கு சொல்றேன், விளங்கல. ஜதுவா இல்லைன்னு தெரியல. கட்டி விட்டு ஜதுக்கு சரி, எதை நான் கொடுத்துட்டு போயிட்டேன். இந்த அம்மாட்ட
சரி, அப்போ எவ்வளோ விலையான்னு கேட்டுட்டு
வடிவா இருக்குல்லானே,
ஓகே, இப்போ அனு வந்து அம்மாவோட ஷாப்பிங் பண்ணுறா. அம்மாவுக்கு அந்த குட்டி உரையில பார்த்தோன்னு ஒரு ஆசை வந்துட்டுது.
வடிவா இருக்கேண்ணா.
ஆ உண்மைண்ணே.
ஆயிரம் ரூபா தானே.
ஆ இஞ்சி இருநூற்றி ஐம்பது ரூபாய்க்கெல்லாம் இந்த இப்போ பார்த்தீங்களா?
நல்லா இருக்கு,
ம்
வடிவா இருக்கு.
நீங்கள் இப்போ இங்கே என்ன எடுக்க போகிறீங்க?
இதுவும்
எது
அந்த இது என்ன பேர் இதுக்கு, அந்த இதுக்கு இது ஒரு பேர் சொல்றது, பெருஞ்சீரகமா இருக்கு.
உங்களுக்கு உரியதை பாருங்க. ஆனால் இதில் குட்டி குட்டி இதெல்லாம் இருக்குண்ணே,
எல்லாமே இருக்கு.
எல்லாமே இருக்குது.
இது எவ்வளோ? ஆயிரத்தி அஞ்சூறு ரூபாய்.
ரொம்ப இது பெம்பலண்டாமா நூற்றி எழுபது ரூபாண்டா? நூற்றி எழுபது ரூபாண்டா உடனே நானும் ஒரு ரெண்டு மூணுல வேண்டுன்னு இருந்தேன்.
நான் உடனே எடுத்துருப்பேன். நூற்றி அறுபது ரூபாய். நான் ரொம்ப வாங்கிட்டு வருவேன்.
என்னண்டு?
கிடந்த கொலுக்கி எல்லாத்தையும் வாங்கியிருக்கேன்.
ஓ இது பழக்கூட இங்கே பாருங்க, மூங்கில் மூங்கில்
வடிவா இருக்கா? சின்ன எல்லாம் இந்த நல்ல. இது என்னம்மா இது?
என்னது
இது
மசாஜுக்கு பாவிக்கிறத இந்த பின் மசாஜ் இல்லை, இதா இருக்கு கோலப்பொடி மாதிரி.
முறுக்குறலும் விற்கிது. இந்த
முறுக்குரல்.
ஆ என்னன்னு தெரியல போல புளியல்.
நான் ஒரு முறுக்குரல் வச்சிருந்தேன் நான் எங்கேண்டே தெரியாது பார்த்தீங்களோ.
திருவள்ளப்பள்ளி இந்த பாலப்ப சட்டி இருக்கு, பாலப்ப சட்டி இருக்கு கீழே.
எங்க பாப்பம். ஓ
இது என்னப்பா?
அண்ணா இதை போட்டு காட்டுறீங்களா இருக்கா?
இது என்ன? இது கத்தியல் வைக்கிற ஐட்டமும்.
பிரீத்தி
ஓம்போலடக்க நானும்
அம்மா கோயில் பார்க்கணும் இந்த இதெல்லாம் சிரட்டையில செய்திருக்கு, நல்லா இருக்கு.
சிரட்டையில் செய்திருக்கு. நான்
நல்லா இருக்கு. அதே மாதிரி அதுவும் முடியாது. இதெல்லாம் சிரட்டையில் ஆயிரத்தி அஞ்சூறு நல்லா இருக்கு.
ம் கப்பல் கப்பல் பர்த்டே கிஃப்ட்னா இங்கே வந்து வேண்டலாமே பர்த்டே கிஃப்ட்.
அப்புறம் அதான் வித்தியாசமாக இருக்கு. நல்லா அலுமாரிகள் அலுமாரி ஐட்டங்கள் நல்லா இருக்கு.
ஆ
இதற்காக கத்தியல் வச்சுட்டு எடுக்கிறது.
கத்தியல் வச்சுட்டு இருக்கிறது. ஆ சரி, உங்களோட வசந்தில் ஷாப்பிங் வந்தவர் எங்கே திடீரென காணா போயிட்டார்?
அவர் ஓடிட்டு ரயிலான். இது வாங்கிட்டு போகிறேன் நான், இது வாங்கிட்டு போகிறேன்.
தம்பி குட்டியனை வச்சிருந்தேன். ஆ பாப்பம் கத்தி வைக்கிறதுக்கா?
கத்தி வைக்கிறேன் வடிவாம இருக்கு கிச்சனுக்கு.
ரெண்டாயிரத்தி ஐநூறுரூவாயா?
இந்த அகப்பையை பார்த்தியன் பாரம்பரிய அகப்பைய வித்தியாசமாக இருக்குல்ல இந்த அகப்பை.
அவ அந்த அகப்ப என்ன பாரம்பரியம் அழியாமே இருக்கு. பாரம்பரியங்கள் என்ன முடல்ல இருந்தாலும் பாரம்பரியங்கள் அழியாம இருக்கு.
என்னண்டு பாரம்பரியங்கள் அழியாமல் இருக்குது.
ஆ இதுவும் இருக்கு. நான் எனக்கு முக்கியமானது.
இங்கே திருவேலி ஆயிட்டாங்க. எது
இதுக்கு என்ன பேர்?
எது? ஆவுன் ஆவுன்
இல்லை அவன் எனக்கு என்னத்துக்கு அந்த மெத்த பக்கத்துல இருக்கு வெங்காய கூட.
ஆ ஓ மென ஓ மென கீழே வெங்காய கூட தேவையான உனக்கு.
வெங்காய கூட என்ன விளையாண்டு முடியல கேட்டுட்டு என்ன ப்ரைஸ்? மூவாயிரம் மூவாயிரம்
ஆ அதை குறைச்சி போடுவினாம். புது கடை தானே, குறைச்சி போடுவினாம்.
கேட்டு போயிடலாம், வாங்கிட்டு போ.
சைட்ல இருக்கிறதா இல்லை அதை சார்ஜ் பண்ணி போடுறேன்.
ஓகே, நாங்கள் ஷாப்பிங் போய் வந்துட்டு வீட்டை வந்தாச்சு.
மாலை நேரம் இரவு நேரம் ஆயிட்டு அவ்வளோ பெரிய ஒரு ஷாப்பிங். ஆனால் நாங்கள் என்னென்னு சொன்னால் இடையிலேயே வசந்து தம்பி குடியெல்லாம் வீடு வந்துட்டு நம்ம என்ன பொறுமை இல்லாமல் தம்பி குடியை வச்சிருந்து இப்போ அதனாடி வந்து நாங்கள் காணொலியாக அதை காட்சிப்படுத்தையில் மற்றபடி பெரிய ஒரு ஷாப்பிங் தான் மிகவே மேற்கொண்டிருக்கிறோம்.
வந்துட்டோமோ பொறுமை இல்லாமோ காட்சி படுத்தலாம் போயிட்டு பெருசு பெருசு
அப்போ வந்து அதில் ஒரு திடீரென ஒரு விஷயம் நடந்துச்சுது.
கொஞ்சம் எதிர்பார்க்காத ஒரு விஷயமா போயிட்டு.
அது அதுவும் சற்றும் எதிர்பார்க்காத ஒரு தருணமாக மாறிட்டு ஃபைனலியாக.
அதான் எனக்கு சரி நினச்சி போ நினச்சி போ அதுதான் நினச்சி போ.
ஏன்னா அது என்னவா இருக்குமென்னு நினைக்கிறீங்க? ஓகே, அதை நானே சொல்கிறேன் என்னன்னு.
எனக்கு தெரியும் என்னென்னா நான் கொஞ்சம் நினைக்கவும் இல்லை. நான் உண்மையாக அந்த கடைக்கு கூட்டிட்டு போன காரணம் அம்மா அந்த பொருளை வந்து கொண்டு போக போறான்றபடியாக தான்
நானும் நம்பிட்டேனே சொல்லுங்க. அப்போ அவ சொன்ன அம்மா தான் போகிறதுக்கு முன்னாடியே இங்கே நிறைய பொருட்கள் எல்லாம் வேணுமா தானே, புழுக்கொடியிலேருந்து மற்ற மாப்பணிலேருந்து எல்லாம் வச்சுக்கேன்னு சொன்னால் எங்களுக்கு வந்து பார்சல் பண்ணணும்.
பொருட்கள் வந்து இதில் போட போறேன்னு சொன்னப்பா
அப்போ சரியன்ட்டு இந்த மிக்சி கடைக்கெல்லாம் கொண்டு போயிட்டு அப்படியே இந்த பொருட்கள்லாம் வேண்டணும், நல்ல ஒரு கிரைண்டராக வேண்டணும் ஷேர் வேண்டேக்க.
வாசல்
அப்போ நானும் அப்படி தான் நினச்சது. ஓகே, அங்கே போயிட்டு நான் இன்னும் நல்ல பிரதி கம்பெனியாக நல்ல குவாலிட்டியான கடை சரியண்டெல்லாம் வேண்டி கொண்டுட்டு இங்கே வந்தால் தான் இருக்கு விஷயமே என்ன நடந்தது.
அதுதான் அப்படியே உடைச்சிட்டு காட்டுவோம்.
ஓகே, உண்மைக்குமே வந்து லண்டன் அம்மாவுக்கு பெரிய ஒரு நன்றி சொல்லணும்.
கண்டிப்பா நான் சட்டு வேறு எனக்கே ஒரு மாதிரி இருக்கு மற்ற அதையும் விட.
ஏன்னா நாங்கள் அணுவை இந்த மாலை நேரத்தில் அணுவை வந்து பெரிய ஒரு சர்ப்ரைஸ் பண்ணிட்டா அம்மா.
அதுதான்.
ஏன்னா எனக்கும் வந்து ஒரு ஆச்சரியமாக இருந்துச்சு இது உண்மைக்குமே.
ஓ ஓ எனக்கு ஒரு மாதிரி போட்டு நான் வீட்டை கொண்டு வந்தேன், அது உங்களுக்கு தானு சொல்ல. ஏன்னா நான் அந்த கடைக்கு கூட்டிகிட்டு போனது நல்ல பொருள் எல்லாம் அங்கே இருக்குது. மற்றது அம்மா கொண்டு போகிறது வந்து நல்லதாக இருக்கும்னு சொல்லி தான் கூட்டிகிட்டு போனேன்னா என்னை வாங்கி போடுறது வசந்தான் இங்கே பாசலம் போட்டு விட போகுது.
ஓ நல்ல பொருட்களாக கொண்டு போகணும்.
அப்போ நிறைய அம்மா வாங்கின தானே. அப்போ இதே வந்து நல்லதாக வாங்கட்டும் வாங்கிட்டு அங்கெல்லாம் வச்சு இதெல்லாம் பிளாஸ்டர் போட்டு சரி அணி போட்டு நெச்சு கொண்டு வர. அப்புறம் அம்மா வந்து சொன்னால் இது அணுவுக்கு தானடா இங்கே போட்டு
அணுவுக்குரிய கிஃப்ட் என்ன பா பார்க்குறாங்களுக்கு நிறைய ஆர்வமாக இருக்கும். என்ன அந்த கிஃப்ட்? இந்த கிஃப்ட்
கிஃப்ட் உடைக்கிற களி வந்துட்டு அளவுக்கு தம்பி குடியாட்டு ஜீவா தம்பி குடியாட்டு.
எப்படி வான்னு சிரிப்பு அதுலேயுமே நான் வந்து வந்துட்டேன். ஓகே பார்த்தீங்கன்னு சொன்னால் இதுதான் அனுவை என்ன லண்டன் அம்மா மாலை நேரத்தில் சர்ப்ரைஸ் பண்ணதான ஒரு கிஃப்ட்.
அதுதான் கடவுளே.
பார்த்தீங்களே ஏஞ்சுமா என்ன இது? வடிவேலுங்கன்னு காலை விட்டுட்டு என்ன இது சொல்லுங்க. அப்ப அம்மாவுக்கு அந்த அம்மம்மா வேண்டி கொடுத்துருக்குறா.
என்ன இது காரணம் என்னது
சொல்லுங்க அம்மா என்னண்டு எல்லாருக்கும் பயன்படும்.
தெரியும் அவாக்கு தெரியும். அவ அதுக்காக தான் வந்திருக்கிறேன் என்னன்னு பார்ப்போம்.
ஆ ஓகே அப்போ இது என்னன்னு சொன்னால் நல்ல ஒரு குவாலிட்டியான கிஃப்ட் தான் அனுவுக்கு. அதாவது வந்து கிரைண்டர் என்ன அதுலேயும் வந்து பிரீத்தி கம்பெனி தான் இந்த மாதிரி பொருட்களுக்கே வந்து நல்ல குவாலிட்டி.
நல்ல மண்டு சொன்னதோ.
அப்போ நாங்களும் என்ன சொன்னோமே என்னன்னு சொன்னால் லண்டனுக்கு கொண்டு போகிறதான நல்லதாக தான் இருக்கும்னு சொல்லிட்டு அந்த கடைக்கு விட்டு வேண்டினது.
ஓ நல்லதா இருக்கும். அதுதான்
ஓகே இருந்தாலும் வந்து சந்தோஷம் என்ன வந்ததுக்கான அம்மா ஒரு நல்ல ஒரு கிஃப்ட்.
அதுவும் விலை கூடினது.
ஏற்கனவே எங்களை வந்து ஒவ்வொருத்தரையும் கிஃப்டோடு தான் சந்திச்சவங்க.
அதான் சந்திச்ச அதுவும் இல்லாமல்
அப்படியா இருக்கும்போது இப்படியும் சந்தோஷப்படுத்திருக்காண்டாக்க பெரிய ஒரு நல்ல மனசு, நல்ல ஒரு சந்தோஷம். இப்போ அனுபவிக்கும் என்ன எங்கே இருந்தாலும் அங்கே உள்ளுக்க சந்தோஷம் தான்.
அந்த உண்மைதான் கண்டிப்பா. ஐயா
ஏஞ்சு குட்டிக்கும் சந்தோஷம் இல்லை ஓமா. சரி அப்ப நாங்கள் உடைச்சு பார்ப்போம்.
அங்கேருந்து வரைக்கும் எங்களுக்கு தான் பெரிய ஒரு இது செய்தவா. என்ன வரைக்கும் எல்லாருக்குமே மறக்காம வேறு சகோதரங்களுக்கு கொண்டு வந்தவா.
எது? ஓ எல்லாருக்குமே கிஃப்டோட தானே வந்த இவ யாருக்குமே இல்லையான்னு சொல்லல.
அதான்
இப்போ வேற போ வரைக்கும் வந்து அம்மாவையும் தான் சந்திச்சது மாலை நேரத்தில் போய் அம்மாவையும் சந்திச்சுட்டு அப்படியே வந்து தங்கண்ட அப்பம்மாவோட ஷேப் என்னன்னு சொல்லி சொன்னோம்.
அதுதான்
அம்மா பார்த்துட்டு இப்போ அம்மாவுக்கும் ஒரு சில கிஃப்டை கொடுத்துட்டு ஓ வர்ற டைமாக கிருஷ்ணாவையும் சந்திச்சதான அப்போ வர்றேன்னு சொல்லி இருக்கிறேன்.
அம்மாவையா தம்பியை கடைசி நேரம் சந்தையில வீட்டை வாரேன்னு சொல்லியிருக்கிறேன்.
சரி இருந்தாலும் பா என்ன சொல்கிறான்னா பெரியம்மா நிறைய பெரியம்மா நிறைய கதைக்காதேங்க இதை ஓப்பன் பண்ணுங்கோண்டு ஏஞ்சல் குட்டி நம்ம மைண்ட் ரோஷனாக கேட்குது.
உடைச்சி பார்ப்போம்மா.
அப்போ கத்தி கொண்டு வந்துருக்கணும் என் குட்டிமா கொண்டு வந்து நீங்களே
இங்கே உரிக்கலாம் அப்படியே கையால்.
அனு அதில் என்ன நடக்குது?
ஆ பார்த்தீங்களா இதில் நடக்கிற கத்தி.
இங்கே கத்து. ஆ தேவையில்லை கத்து.
அப்போ எல்லாரும் வேற ரூமாக தான் இருக்கு நம்மளோட.
இங்கே குட்டி கொண்டு வந்து வச்சது இந்தா.
ஸோ ஆயுஞ்சுமா ஓப்பன் பண்ணுங்க கொடுங்க கொடுங்க. ஸோ அட்ட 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 ஓ பார்த்தீங்களா?
வா நான் என்னென்று கூடி அங்கே வச்சு பார்க்கல உண்மையா என்ன கலர் அப்படி என்று கூடி நாங்கள் மேலே போயிட்டு நம்ம வழுக்க விட்டுட்டு நான்
நான் எல்லாம் போட்டு பார்த்தேன்.
ஓ போட்டு பார்த்து நீங்களே பார்த்தீங்களா? நாங்கள் அங்கே கடையின் அழகை ரசித்து கொண்டிருக்க இங்கே இந்த வேலை நடந்திருக்கு.
அதான் நல்ல குவாலிட்டி
நல்ல குவாலிட்டி, நல்ல ஹெவியாக இருக்குது. இங்கே இதுதான் நான் அந்த கடைசி சைஸ் போடக்கு சின்ன சைஸ்
சின்ன சைஸ்
ம் சின்ன மூன்று கப் தான்.
மூன்று கப் தானே நான்.
நல்ல வடிவாக இருக்க மாட்டாது
ஆ இரண்டு கப்
கப். இது அடுத்த ரெண்டாவது சைஸ்.
ரெண்டாவது சைஸ் இதுதான் பெருசு.
இதுக்கு மூடி இருக்கொண்டு வருமோ
ஓ மூடி இருக்க வரும்.
ஏதோ மூடி வரும் எல்லாத்துக்கும்.
ரெண்டாவதுக்கு?
ஆ நல்லா கலர்.
நல்ல பிங்க் கலர் என்ன ஏஞ்சிமாக்கு பிடிச்சதே வந்து Pink colour.
அதுக்கு மூடி வேற இல்லையா?
ஆ
என்னம்மா மூடி இருக்கம்மா அதுக்குள்ள இருக்குது.
அதுக்குள்ள இருக்கு.
ஓகே, பார்த்தீங்களா?
இந்தா வாவ், நல்லா இருக்கு. நல்ல கலர் உண்மையாக எனக்கு பிடிச்ச கலர் மாமா வந்து இருக்குது. நாங்கள் இதை எடுத்து அம்மா எடுத்துக்கொண்டு தான் நாங்கள் விட்டுட்டு மேலே போயிட்டோம். என்ன வேறு பொருட்கள் பார்க்குற கண்டு
ஓ மேலே போயிட்டு மீதியான பொருட்களை வந்து சொல்லி பார்த்துருங்க. ஆனால் இதுக்கு வந்து ஜூஸ் அடிக்கிற பிளேண்ட் அது வேற இல்லை.
என்ன என்ன அப்படி வேறு
ஓ அது மாதிரி நானும் இப்போ மூன்று வருஷத்துக்கு முன்னே போயினதுக்கே வந்தது.
ஆ
இது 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 கப் மூன்று கப்.
ஓ வே ஆ இது மூன்று கப் உள்ளது தானே.
மூன்று கப் உள்ளதா
என்ன ஏஞ்சிமாக்கு இந்த கலர் பிடிச்சிருக்குதே?
நீ பிடிச்சிருக்கோம்.
ஆ இது வந்து வித்தியாச டிசைன்.
ஸோ
இல்லை கைப்பிடிய பாருங்க.
நல்லா இருக்கு. நல்ல இது
ஏன்னா
குவாலிட்டியானதான்.
இதில் வந்து நீங்கள் ஜூஸும் அடிக்கலாம்.
இது எனக்கு ஒட்டி பிடிக்குது இங்கே. ஓ
அப்புறம்
அதில் இது ரப்பர்
ரப்பர் இருக்குல்ல, நான் அதான் ஒட்டி பிடிக்குது.
ஆ அஞ்சு இருக்கு.
ஆ
அப்போ சந்தோஷம் ஏஞ்சி குட்டி.
நல்ல சந்தோஷம்.
ஓமே அப்போ லண்டன் அம்மா என்ன சொல்கிறீங்க நீங்கள்?
கொஞ்சம் எதிர்பார்க்காத கிஃப்டாக போய் என்ன சொல்லிடுங்க.
ஆ சொல்லுங்க. ஆ
என்னம்மா கதைக்கிறதா இல்லை அம்மா, என்னம்மா கதைக்கிறது?
அவ லண்டன் அம்மாவோட கதைக்கிறே இல்லை. அவ கதைக்கிறே இல்லை.
கதைக்கிறீங்களா இல்லை?
அவ கதைக்கிறே இல்லை.
ஆ அப்போ சந்தோஷம்.
என்ன லண்டன் அம்மா கொஞ்சம் சொல்லுவா, அதை செய்யாத இதை செய்யாத.
அப்போ உண்மையிலே எப்படி ஃபீல் பண்ணுறீங்க?
சத்தியமாக எதிர்பார்க்கல கொஞ்சமும் அம்மாவுக்கு ரொம்ப ரொம்ப நன் thanks.
ஆ அதுதானே என்ன?
ஓ என்ன நான் உண்மையாக தெரிஞ்சிருந்தா விட்டுருக்க மாட்டேன் அம்மா எடுக்கிறாங்கன்ட்டு.
அது தெரிஞ்ச விடயத்தை நான்
அதுதான்
ஓ ஆனால் அது உண்மை கதை.
கதைக்கிறேன்.
ஏன்னு சொன்னால் நாங்கள் அம்மா வந்து லாம்பு என்னவா என்ன மண்ணெண்ணெய் லாம்பு. அப்போ அந்த இடத்துல வந்து தம்பி குட்டி எனக்கு ஒரு சின்ன பொருள் தானே, நான் வந்து அவருக்கு சாப்பாடு தீத்துறாக்கன்னு சொல்லிட்டு ஒரு சின்ன கிண்ணம் எடுக்க போய் உண்டு.
மன சாப்பாடோ
வேண்டாம் அம்மா வேண்டாம் இதெல்லாம் இருக்குதானேன்னு சொல்லி போட்டு கையே பிடிச்சிட்டா. அப்போ அதிலே வந்து அம்மா சொன்னா பாருங்க நான் இனிமேல் ஷேர் விட எனக்கு ஷாப்பிங் வேற ஒன்றுன்னு சொல்லி. அப்போ அப்படி சொல்லி கொண்டு இருந்தப்ப அப்போ இப்படி ஒரு பொருள் வேண்டி தரப்போன முதலே தெரிஞ்சிருந்தா உண்மையாக உடன்பட்டிருக்க மாட்டேங்க.
அதுதான். ஐயோ கடவுளே, சத்தியமாக விட்டுருக்கேன். நான் விட்டுட்டு வந்துருப்பேன் அப்படின்டா.
அதுதானே என்ன நல்லா புரிஞ்சு வச்சிருக்கிற அம்மா.
அதுதான் thanks. ஏன்னா வரைக்க உண்மையாகவே அம்மா அப்படியெல்லாம் எல்லாருக்கும் கொண்டு வந்து தண்டி என்ன மாதிரி ஒரு இதாக வந்தவா என்ன அதுக்குள்ள அப்புறம் இப்படியெல்லாம் வாங்கி தரேன் நினைக்க மனசுக்கு ஒரு மாதிரி இருந்துச்சு.
கண்டிப்பாக.
ஏன் மாதிரி ஒரு அம்மா வேண்டி
ஆ
ஒன்றுமே உங்களுக்கு நாங்கள் செய்யலே இல்லை.
தர உங்களை உங்களோட வீட்டில் வச்சு என்ன பார்க்குறீங்க?
அதுதான் அதெல்லாம்
ரெண்டாலும் இன்னும்
நான்
கடவுளே.
நாளைக்கு சொல்லுங்க இன்னும் அங்கேயெல்லாம் போகணுமெண்டு வடிவா சந்தோஷமா போவோம்.
இப்போ நான் ஹோட்டலில் போயிருந்தேன்னா இவ்வளோ காசு இது பண்ணிட்டு போவோம்.
என்னண்டு அப்படியா நினைக்கிறது என்ன?
அப்ப அப்படி நினைக்கிற கடவுள் அம்மா
நீங்கள் தான் வந்து நிற்கிறது எங்களுக்கும் சந்தோஷம்.
பாசமாக வந்து உங்களோட இருந்து நீங்கள் பார்க்குறீங்களேன்னு நான் இருக்கிறேன்.
நாங்கள் பார்க்கல, நீங்களாம் எங்களை பார்க்குறீங்க. வந்து எல்லாம் சமைச்சு எல்லாம் தந்து
இப்போ அது மட்டுமே வந்தோன்னே டக்குன்னு முட்டை சொதி முடியா போவான்.
அது இப்போ அந்த அளவில் அம்மா செய்து வந்த களைப்பு
அங்கே அந்த அளவில் எல்லாம் நடக்குது. அந்த உண்மையாக இப்போ நானும் வந்து பார்த்ததுக்கு இப்போ தெரியாது, இப்போ நீங்களாக தான் ஒரு இளம் குடும்பமாக அந்த பிள்ளைகளோட இருக்கிறீங்க. அப்போ எனக்கும் வந்து ரெண்டு நாள் ஆசை அனுவாக்களுடைய வந்து ஒரு ஒரு வயசு போனாக்களா கூட வேந்தால் கொஞ்சம் நீங்களும் தெரியாது ஒரு சில விஷயங்களை கற்றுக்கொள்ளாமல்.
வயசு உண்மைதானா?
ஆனால் இந்த அம்மா நிற்கிற நாளே இது வரைக்கும் அந்த கலகலப்பாக இருக்குது அந்த வீடு.
ஓ கலகலப்பும் நல்ல இது.
கிச்சன் பகுதியை எடுத்துக்கொண்டானே இதை எடுத்துக்கொண்டானே அவரே அந்த அப்படித்தான் என்ன சாப்பிட்டாச்சோ தம்பிக்கு சாப்பாட்டை தீர்த்து அப்புறமே நேஞ்சர் என்ன சாப்பிட்டு அது இதை ஒவ்வொன்றையும் கவனித்து கவனிச்சு பார்க்க அந்த எப்படியும் இந்த ஒரு வீடு உள்ள வித்தியாசமாக தான் மாறிட்டேன்னு.
ஓ நாங்கள் இந்த கஷ்டப்பட தேவையே அதுதான் உண்மைதான். நல்ல கலகலப்பாக மற்ற அம்மாவுக்கு தான் அம்மா தான் முதலிடம் நின்று தம்பிக்கு சொதி வைக்கிறது எல்லாமே அந்த ஒரு மணிக்குள்ள சாப்பாடு தீக்கணுமா.
தேடி வந்த ஒரு பொக்கிஷம் உண்மைக்குமே என்ன
சற்றும் எதிர்பார்க்கல அம்மா வந்து இப்படி இருப்பான்னு. நானும் விதைக்க சுதியா பயந்தது.
அதான். ஆனால் ஃபர்ஸ்ட் டைம் ஆன ஒரு முதல் பயணம் அம்மாவுக்கு வந்து என்ன நம்ம என்ன சொல்லுவாங்க Canada மாமி இருக்கிற அடிக்கடி வந்து சந்திச்சு போகிறோம் அப்படின்னு இருக்கும்.
உண்மைதானா?
அப்போ அவங்களும் வந்து நல்லா க்ளோஸ் தான். முதல் தடவையாகவே இப்படி எல்லாம் வந்து என்னமோ நிறைய தடவை பழகின ஒரு ஆள் மாதிரி மூவ் பண்ணுறான்னு சொல்லிக்க ஒரு ஆச்சரியமானதானே.
எங்களை தர்மா அம்மா எல்லாம் இருக்குதா, நாங்களெல்லாம் அடிக்கடி பழகினாங்கள் அம்மாவோட.
பழகி நாங்கள் போகிறது
அம்மாவோட கதைக்கிறதே இல்லை. நான் போன் கூடிய நம்ம வரப்போறேன்னு சொல்லத்தான் கதைச்சிருப்பா.
நீங்க கதைக்கிறீர்கள், நான் தான் கதைக்கிறது.
அதுதான் அம்மாவா எடுத்தாருன்னா சரி வரப்போறாவாமன்றதை தான் கதைக்கப்ப.
அதுதான்
எங்கடா தர்மா அம்மா எல்லாம் அப்படி இல்லை. எத்தனை நேரம் போனாங்க வீட்டை வந்தது அம்மாவோட அப்படி பழக்கமே இல்லை.
வீட்டை போயிருக்கிறோம் எல்லாமே. இனிமேல் தான் பழக வேண்டியதானே. வாங்க பழகி பார்க்கலாமான்னு அம்மா தானே வந்து எல்லாம் நல்லா பழகி பார்த்துட்டான்.
கண்டிப்பா
அப்போ நீங்கள் ஒரு உறவாக நினச்சி உண்மைக்குமே லைஃப் பூரா கண்டினியூ பண்ணணும்னு சொல்லிக்கொண்டு மே எனக்குமே வந்து நல்ல சந்தோஷம்.
உண்மைதான்.
ஏன்னு சொன்னால் நல்ல ஒரு கிச்சனுக்கு வந்து நல்ல உபயோகமான பொருளாக தான் வேண்டி தந்திருக்கிற அம்மாவுக்கு என் சார்பாக உங்களுக்கு பெரிய ஒரு thanks இந்த நேரத்தில் சொல்லிக்கொள்கிறேன் அம்மா.
நன்றி அம்மா, thanks அம்மா. கண்டிப்பாக
நன்றி.
சந்தோஷமே எனக்கு
உண்மையாகவே இந்த யூடியூப்பால் வந்து நிறைய அம்மாக்களை வந்து தேர்வு செய்து எடுத்துருக்கோம். அப்படி கிடைச்சலே ரெண்டு அம்மாவும் நல்ல அம்மா.
கண்டிப்பாக.
கண்டிப்பாக
ஓ இப்போ அதுக்காக பார்க்குறவன் நினைக்கலாம் என்னென்னு சொன்னால் ஆ நல்லா கிஃப்ட் பண்ணி கொடுத்தோன்னு நினைக்கலாம்.
அதுக்காக தான் இப்படி
அதைத்தான்
இப்போ நான்
கதைக்கிறது.
எழுதுவாங்க, அதைத்தான் எழுதுவாங்க அவங்க அவங்க.
ஃபஸ்ட்டு முன்னாடியே இதைத்தான் சொல்லியிருந்தேன். என்னென்னு சொன்னால் அப்படித்தான் நீங்கள் சொல்லுவீங்க. ஆனால் இல்லை, நான் கொஞ்ச நேரத்துக்கு முன்னமே சொல்லியிருந்தேன் இந்த வீடே ஒரு வித்தியாசமாக மாறி இருக்கிறேன், ஒரு சந்தோஷமாக களை கட்டியிருக்கேன்னு சொல்லியிருக்க.
கண்டிப்பாக உண்மைதானா?
அதுதான் அவங்கள்ட்ட உள்ள சிறப்பு. அப்போ அது அவங்களா தான் உடன்பட்டு இப்படி ஒரு கிஃப்டை கூட வேண்டி தந்திருக்கிறாங்க.
அது சரி.
கண்டிப்பாக
அப்போ உண்மைக்குமே வந்து சந்தோஷம் தானே.
சந்தோஷம் உண்மையா.
நானும் அதை வச்சு வடிவாக உபயோகப்படுத்துங்க. மற்ற உபயோகமானது தானே, தேவை தானே.
அம்மா
அப்போ சரியண்டு
இந்த வசந்த் பாவம் எனக்காண்டி எத்தனை நேரம் கடைக்கு ஓடி.
கடை கோழிக்கா பார்த்தீங்களா ஒரு தட்டை பிரியாசத்தையும் அம்மா பார்த்துருக்கா. வேண்டே வேணே
அது சரி, இந்த தூள் வந்துட்டு
ஐச்ச பார்த்தீங்களோ
தூள் பிரச்சனை இல்லை, பயப்பட தேவையில்லை, முடிய மடுக்கலாம் என்ன.
எடுக்கலாமா?
ம் அப்போ
பயம் எல்லாம் நித்திர கொள்ளுங்க.
அதுதான் நல்லா டயர்ட் ஆயிட்டா அவாக்கு. அவ களைச்சி போட்டு
என்னதை கதைக்கிறது தெரியாது இருக்குல்ல.
பயிற்சி பயிற்சி வேணும். ஒரு ஷாப்பிங் பண்ணிட்டே நம்ம டயர்ட் ஆகிட்டோம்னா டக்குனு ரிங் பாவை குடிக்கணும். பட்ட பாடு அப்படின்னு குடிக்கல தானே.
ரிங் வகையில் ஓ
சோடா வண்டி வச்சிருக்கு திரட்டு
ஆ எடுத்துக்கணும் உண்மையா பாய்ச்சல பாப்போம்.
ரிங் வேணா குடிக்கலாம்.
ஜீவா எடுத்துக்கணும் உண்மையாக களைச்சி போட்டோம் நாங்கள்
ஜீவா எடுத்துண்டா.
உண்மையா சும்மா தெரியுமா?
பாப்போம்.
நான் கேட்க மயிலோ அங்க மயிலப்பால் இல்லை.
அந்த கடையில் இல்லை மயிலப்பா.
நான்
நீங்கள் இவ்வளோதான் நீங்கள் என்ன புரிந்து கொண்டது?
எப்படியான சும்மாவா அந்த வார்த்தை? ஆ
நீங்கள் கடைசி மட்டும் வாசம் சோடா வாங்கியிருக்கார். அம்மாவுக்கு சோடா பிடிக்காது.
பாத்தியே உண்மையா இல்லை, உண்மையா நான் களைச்சி போட்டேன் இல்லையே.
தண்ணி போதல்
இருக்கு. ஏன் பெப்சி வாங்குறீங்க?
இருக்கா?
அவள் பெப்சி தானம்மா குடிப்பா.
பார்த்தீங்களே, பெப்சி தான் வேண்டி குடிச்சு.
இல்லை அக்கறை என்ன சாதனைக்கு தான் பெப்சி
பெப்சி கோக்க குறையுங்கம்மா.
எது?
டாடி
பெப்சி கொக்கோ குறைவோ?
பெப்சி கோக்க குறையுங்க, மற்றதில் குடிங்கோ. பெப்சி கோக்க குறையுங்க,
உண்மைதான்.
தண்ணி
இல்லை, களைச்சி நான் குடிப்பேன்.
சூடாக
ஓ
கிளாஸ் மேலே தான் நான்.
கிளாஸை கொண்டு வந்து கொடுத்துருக்கலாம்ல.
அதான்
நல்ல கப், நல்ல தாக்கம். அதே
நான் இந்த கப்பு போட்டு குடிங்க.
இன்னாக்குள்ள குடிச்சாதான் உஷாராகுது.
இல்லை நல்ல தாக்கம்
உடனே நெட்டோ வேண்டி ஒரு முழு ஒரு இழுவை
ஒரு பூனை ஒன்று தெரியுது இதுக்குள்ளால. பூனை குட்டி.
இருக்கு. பொரோண்டி இருக்கு என்னம்மா?
என்ன இருக்கம்மா?
பொரோண்டி கலாய்க்கிற பார்த்தீங்களா?
உரண்டி இருக்கு பாருங்க.
இன்று மூன்று விதமான புதுமொழி
ஓ,
முட்டை குடிங்க.
இங்கிலீஷை பேசிய என்னுடைய தங்காக்கு வாழ்த்துக்கள்.
நாளைக்கு போய்க்கல கேளுங்க, வாரண்டி என்ன
வாரண்டி கார்டு வைக்கணும் கண்டிப்பா.
பெட்டிக்குள்ள வச்சிருப்பீங்க.
ஓ,
இருக்கு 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 இருக்கு.
இருக்கும் தானே, எல்லாமே இருக்காது.
இருக்கு இருக்கு புக் இருக்கு.
பில் கேளுங்க.
இருக்கு. அநேகமா நாளைக்கு அந்த கடைக்கு போக வேண்டிய சந்தர்ப்பம் வந்துட்டுது.
ஓ ஓ கண்டிப்பா.
என்ன சொல்லுவேன் என்ன விஷயம்? ஓ
அவர் அடிச்சிருக்க மாட்டார் அதில் இன்றைக்கு வாங்கினேன்.
ஓ அப்ப என்ன
ஓகேயா முடிப்போம். அப்படி என்ன இங்கே பொரண்டி கார்டு வந்திருக்கம்மா.
வாங்க நாங்கள் சொல்றது வாரண்டி கார்டு வேணும் தானே.
ஓ
ஆனால் பில் தரையில அவர் என்ன?
பில் பில் தரையிலோ கொண்டு தெரியும்.
நீங்கள் தானே ஃபுல்லாக அதை எல்லாம் வேண்டி பே பண்ணி கொண்டு வந்தீங்க.
அது அவர் பில் இல்லைன்ற மாதிரி பில் தெரியல, பில் இல்லைன்னு
அப்போ என்னண்டு தெரியலையே.
ஆ
சொல்லி
ஏய் நான் எழுதின மாதிரி கிடந்ததில்ல விலையெல்லாம் போட்டு.
இல்லை.
நாங்கள் கொண்டு போகிறோம்டா. அப்புறம் பில் தரையிலையான்னு நினைக்கிறேன் அம்மா.
நீங்கள் நாளைக்கு
அப்படி இல்லை, இவ்வளோ வேல்யூவான பொருள் வண்டிக்கு பில் தரத்தானே வேணும்.
தர வேணும். அவர்
சரி, தூரம் இல்லை தானே கடை,
நீங்கள் நாளை போவீங்க தானே?
நாளை போய்க்கல கேளுங்கோ, பில்லை தர சொல்லுங்க.
கேட்டு வேணுவேன், பிரச்சனை இல்லை.
இருபத்தி நாலாயிரம் தானே?
ஆ எல்லாமா இருபத்தி ஓ அந்த புதுவிதமான ஒரு அகப்பை மேலே இருந்தது.
இருபத்தி நாலு இல்லாமா? இருபத்தி நாலு எந்த அந்த
நான் நல்ல ஒரு அகப்பை எல்லாம் விளக்கு விளக்கு ஓ லாம்பில்.
ஓ ஓ அகப்பையும் அந்த விளக்கு அந்த லைட்டும் பண்ண நீங்கள்
ஓகே நான் முடி.
ம் நீங்கள் முடியுங்க. Your channel your end you.
இந்த இங்கிலீஷ் ஆளுங்க.
ஓகே மறுபடியும் அம்மாவுக்கு thanks சொல்லிக்கொண்டு இந்த வீடியோ வந்து நாங்கள் முடிப்போமே. இந்த இரவு சாப்பாடு அம்மா வந்து தனியாக செய்து கொண்டிருக்கோம்.
கண்டிப்பாக.
நாங்கள் போய் உதவி செய்யணும் இல்லை அம்மாவுக்கு.
ஓ முட்டை சொதி வைக்கிறேன்.
நீங்கள் அங்கே செய்கிறதுக்கு அவியும் முட்டை.
அங்கே முட்டையும் அவிய போட்டுட்டா அம்மா. ஓகே இந்த வீடியோ பற்றி கருத்தை மறக்காம பண்ணுங்க. இன்னும் ஒரு புது வீடியோவில் சந்திக்கிறோம். பாய்.